இந்த வாரம் டாப் ஃபைவ்க்குள்ளே போகிறது அபினேஷ் தான் போகிறாரு. அவர் தான் செலக்ட் ஆகிறார். டாப் ஃபைவ்க்குள்ளே போகிற அடுத்த கண்டஸ்டண்ட்டாக அவர் தான் போகிறாருங்க. ஏற்கனவே நாலு பேர் தெரிவு செஞ்சுருந்தாங்க. அதில் அடுத்ததாக போகிறது அபினேஷ் தான் போகிறாரு. அவர் வந்து சங்கமம் திரைப்படத்துக்காக மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம் இந்த பாடல பாடுறாரு. சூப்பராக பாடினாருங்க, அருமையாக பாடினாரு, நல்லாவே பாடினாரு. நல்ல கமெண்ட்ஸ் கிடச்சிச்சு. அவர் தான் இந்த வாரம் டாப் ஃபைவ்க்குள்ளே போகிற கண்டஸ்டண்டாக இருக்கார். இன்னும் ஒருத்தரை செலக்ட் பண்ணிருக்காங்க. அடுத்த வாரம் இன்னொருவர் ஆறாவதாக ஒருத்தரை செலக்ட் பண்ணிருக்காங்க. அடுத்த வாரம் இன்னொருத்தர் செலக்ட் பண்ணப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம திவினேஷ் பாடினாருங்க பணத்தோட்டம் திரைப்படத்துக்காக என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அந்த பாடலை பாடினாருங்க. இந்த பாடலை திவினேஷ் பாடும்போது ஃபுல்லாக எப்படா பார்ப்போம்னு சொல்லி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக பாடினாருங்க. அருமையாக இருக்குது அவர் பாடுறது. ஃபோக் ரவுண்ட் பாடலாக இருந்தும் இவ்வளவு கருத்துள்ள பாடல்களை பாட முடியும்னா அது திவினேஷ் தாங்க. என்ன அழகா அருமையா பாடுறாரு. அவ்வளவு கருத்துள்ள பாடலை ஒரு சின்ன குழந்தையால இப்படி பாட முடியும்னா அது நம்ம திவினேஷ் தாங்க. சூப்பரா பாடினாருங்க. ஸ்ரீ சார் சொல்றாரு, இதுவும் ஒரு நேர் விருப்ப பாடல் தான். நீ திவினேஷ் இல்லை திவினேஷ் தான்டா. நீ பாடுறது எல்லாம் சூப்பரா இருக்கு. நீ பாடும் போது அந்த வார்த்தைகள் எல்லாமே நேரடியா போய் மெசேஜா சேருது. அந்த ஹேய் அப்படின்னு சொல்லி பாடுனியே அவ்வளோ சூப்பரா இருந்துச்சுடா. நீ மோஸ்ட் யூனிக் கண்டஸ்டன்ட் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நானே இன்னும் நிறைய பாடல்கள் நீ பாடி கேட்கணும்னு சொல்லி நினைச்சிருக்கேன். டிஎம்எஸ் ஐயா பாடின பாடல், வந்த நாள் முதல் பாடல், இன்னும் அந்த மாதிரி பாடல் நிறைய பாடல் இருக்கு. உன்ன வயசுல அந்த பாடலை கேட்டுருக்கு எவ்வளோ கருத்துள்ள பாடல். அந்த மாதிரி கருத்துள்ள பாடல்களை உன்னுடைய குரல்ல பாடி கேட்கணும் அப்படின்ற ஆசை நிறையவே இருக்குது. இன்னும் எவ்வளவோ பாடல்களை பாடி நீ கேட்கணும் ஆசையா இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அவ்வளோ அருமையா பாடுறாரு. உன்ன மாதிரி பாட யாரும் இல்லைன்னு சொல்றாருங்க. ஸ்வேதாமன் சொல்றாங்க, போன வாரம் எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டு திவினேஷை சிரிக்க வைக்கிறாங்க, கொஞ்சுறாங்க. அவங்க சொல்றாங்க, போன வாரம் எபிசோட் எப்படிடா இருந்துச்சு அப்படின்னு கேட்க திவினேஷ் சொல்றாரு, ஜாலியா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாருங்க. திவினேஷ் குட்டி சூப்பரா டான்ஸ் பண்ண அருமையா இருந்துச்சு. நீ இன்னைக்கு பாடின பாடல் என்னுடைய வீட்டுல அடிக்கடி கேட்டிருக்க பாடல். என்னுடைய மாமாவும் சரி, என்னோட நெவ்வியோ நாலு வயசு தான் ஆகுது, அவனும் இந்த பாடலை பாடிட்டே தான் இருப்பான். அந்த ஞாபகத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூப்பரான கமெண்ட்ஸ் தான் கிடைக்கிது. அதே மாதிரி அர்ச்சனா கேட்குறாங்க, இந்த ஜேர்னி உனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க அவர் சொன்னாங்க ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்றாருங்க. அதோட அர்ச்சனா கேட்குறாங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும்ல, உனக்கு என்ன ஆசை இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம திவினேஷ் சொல்றாரு, அப்பாவுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்றாருங்க. அதுக்கு அவர் காரணம் சொல்றாரு, அப்பா வேலைக்கு போய்கிட்டு இருந்தாரு, என்னை கூட்டிட்டு வர்றது வந்துட்டு போறனால அவருக்கு வேலை நிப்பாட்டிட்டாங்க, அவருக்கு நேரத்துக்கு வேலைக்கு போக கிடைக்கல, அதனால அவருக்கு இப்போ வேலை இல்லை, அவருக்காக ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அப்பாவுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. ஸ்ரீ சார் உடனே சொல்றாரு, அந்த வண்டி எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டு அர்ச்சனாட்ட சொல்கிறாங்க. அர்ச்சனா உடனே கூகுளில் கேட்டு சொல்கிறாங்க, அது ஆறு லட்சம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஸ்ரீ சார் சொல்கிறாரு, நான் இப்போவே இருபத்தையாயிரம் போடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாங்க. ஜட்ஜஸ் எல்லாரும் தானும் போடுறதா ஒத்துக்கிறாங்க. அர்ச்சனா சொல்கிறாங்க, நான் எதேச்சியாக தான் கேட்ட விஷயம் இது, உனக்கு என்ன ஆசைன்னு சொல்லி, ஆனால் நீ அப்பாவுக்கு கேட்ட பார்த்தியா, அது தாண்டா நீ வேற டிவைன் சொல்லி சொல்கிறாங்க. நீ டிவைன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க அப்பா அப்படின்னு சொல்லி திவினேஷ் சொல்கிறாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப எமோஷனல் ஆகிட்டார் அப்பாவும். மேடைக்கு வந்து நம்ம திவினேஷை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாருங்க. அர்ச்சனா சொல்கிறாங்க, பெற்றால் இப்படி ஒரு பிள்ளையே பெக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உங்கள் அப்பா கிட்ட இப்படி ஒரு பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்க ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு, கவலையாக இருந்துச்சுங்க. அவங்க அப்பா மேடைக்கு வந்து திவினேஷை கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுக்குறாரு. பார்க்க அழகாகவும் இருந்துச்சு. அவர் சொல்கிறாரு, தன்னோட பதினஞ்சு வருஷ கனவுன்னு சொல்லி சொல்கிறாருங்க. அவரோட பேக்ரவுண்ட் அந்த அளவுக்கு சு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதனால இன்னைக்கு அது என் பையன் மூலியமாக நிறைவேறுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. திவினேஷை தூக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. ரொம்ப எமோஷனலாக இருக்குங்க. பார்க்க கவலையாகவும் இருக்குது. திவினேஷ் தன் அப்பாவோட ஆசை நிறைவேற்றுறாரு. சூப்பராக இருக்குது திவினேஷ். சின்ன குழந்தையா இருந்தாலும் தன் தாய் தகப்பன்ற கவலையை கஷ்டங்களை புரிஞ்சு நடக்கிற குழந்தையும் பெரிய விஷயம்தான். எல்லாத்துலேயுமே பாடல் மட்டும் இல்லைங்க, தாய் தந்தைக்கு நல்ல குழந்தையாகவும் இருக்கிறார் நம்ம திவினேஷ். சூப்பர், வாழ்த்துக்கள் திவினேஷ். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.